திருமணம் அன்று என்ன நாள் தெரியுமா மாப்பிள்ளைக்கு? பரக்கத்து நாள். அந்த பரக்கத்து என்ன தெரியுமா? பரக்கத்துன்னா நீங்க என்ன நடக்கிறீங்க? கொஞ்சம் போய் அறத்துல பாருங்க, ஜம்ஜம், அது பரக்கத்து. அது எவ்வளவு பரக்கத்து? குடும்பத்துல பரக்கத்து வரணுமா? அன்றைக்கு பிரார்த்தனை வேணும். நடத்தப்படுகிற திருமணங்கள் ஜன்னாவை நோக்கி திருமணமா இருந்தா அன்றைக்கு முழுக்க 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 துவாவெல்லாம் எதிர்பார்ப்பீங்களே தவிர பதுவா எதிர்பார்க்க மாட்டீங்க. பரக்கத்து உங்களுக்கு வேணுமெண்டா உங்க குழந்தைய ரெடி பண்ணுவீங்க. பாப்பா இன்றைக்கு பரக்கத்து வேணும். என்ன பரக்கத்து? புள்ள குட்டிகளை பரக்கத்து வேணும், ரிஸ்க்ல பரக்கத்து வேணும். ஏன் அன்றைக்கு பரக்கத்து தெரியுமா? ஒரு மணமகன் அன்றைக்கு ஒரு பொறுப்பை எடுக்கிறான். என்ன பொறுப்பு தெரியுமா? ஒரு வாப்பா தன்னுடைய பிள்ளையை நல்ல முறையில் பெற்று வளர்த்து ஆளாக்கி, ஒரு வாப்பா ஆம்பளை புள்ளை பொம்பளை புள்ளைய அந்த வாப்பா இவருக்கு ஒப்படைக்கிறார். எப்படி ஒப்படைக்கிறார் தெரியுமா? மாமாவை பார்த்து சொல்றாரு, நீங்க எப்படி உங்க புள்ளைய பாத்தீங்களோ, கண் கலங்காம வச்சு கொண்டீங்களோ, எப்படி உடுப்பு கொடுத்தீங்களோ, என்னெல்லாம் செஞ்சீங்களோ, அத்தனையும் நான் செய்ய போறேன். ஃப்ரீயா செய்ய போறாரு. அத்தனையும் நான் செய்ய போறேன். செய்ய போறேன்டாலே இது வந்து ரிஸ்க கொடுக்கிற விஷயம். அதனால அன்றைக்கு அவருக்கு பரக்கத்து வேணும். பரக்கத்துக்கு நிறைய தேவை வரும். அதுதான் அந்த மஜ்லிஸ். இன்றைக்கு மணமகன் திருமணம் முடிக்கக்கூடியவங்க அவங்களுக்கு தெரியுமா இது என்னத்துக்கு சைன் வைக்கிறேன்னு தெரியாது. அவர் வேற கபில் தோன்றான், ஒருத்தன் போய் கபல தோன்றான், என்னன்னே புரியல. கபல தோன்றா அவர் என்னன்னு தெரியல. இது என்ன ஒப்பந்தம் தெரியுமா? என்ன ஒப்பந்தம் தெரியுமா? நீ இன்றைக்கு முடிக்கிற திருமணம், நாளைக்கு இன்றைக்கு நீங்க மட்டும் சாப்பிட்டீங்க, நாளைக்கு இவக்கு சாப்பாடு கொடுக்கணும். இது நாளைக்கு சாப்பாடு கொடுத்தா ஓகே, இவவும் உங்களுக்கும் ஒரு 10 வரும், ஒரு டசன் பிறக்கும், ஒரு 5 பிறக்கும். அந்த 5க்கு நீங்க தான் சாப்பாடு கொடுக்கணும். அம்மாடி தலையெல்லாம் வெடிக்குதே, 5ஐயும் ஸ்கூல் அனுப்பணும், ஸ்கூல் வேனுக்கு ஃபீஸ் கட்டணும், வீட்டுல கேஸ் முடியும் கேஸ் எடுக்கணும், கரண்ட் பில் வரும் அதை கட்டணும், எல்லாம் ஓ பொறுப்பு தான். ரோட்ல நடந்துட்டு நிக்கலாது. இதெல்லாம் செய்யணும்டா அவருக்கு பரக்கத்து வேணும். இஸ்லாம் என்ன சொல்லுது தெரியுமா? ஒரு மணமகன் அனுப்புறேன்னா அன்றைக்கு அவர் பொறுப்பெடுக்கிறார். கல்பால் யா அல்லாஹ் உன்னை நம்பி எடுக்கிறேன் யா அல்லாஹ், என் கையில எதுவும் இல்லை யா அல்லாஹ், இதை சொல்லி கொடுத்து வழி அனுப்புறீர்களா? ஜன்னாவை நோக்கிய பயணம், ஜன்னாவை நோக்கிய பயணம்டா. இதை சொல்லி கொடுத்தீர்களா? மனமட்டமா நின்று எனக்கு அந்த புள்ள விருப்பம், அந்த புள்ள விருப்பம் கிளி மாறி சொல்றான். என்ன பொறுப்புன்னு தெரியல. 2 மாசத்துல தகராறு தொடங்குது. உனக்கு அதை தர இயலாது, இதை தர இயலாது, பெரிய சுமையா இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குது. ஏன் ஒரு மூமின் எப்படி நம்பணும், எப்படி வாழணும் என்ற பாடம் குர்ஆன் சொல்லிக் கொடுக்குது.